ஹாய் விவர்ஸ், ஒரு குழந்தை தாயின் வயிற்றில் கருவுற்றது முதல் அந்த குழந்தை பிறக்கும் வரையான அனைத்து காலகட்டங்களையும் அனைத்து ப்ராசஸ்களையும் உள்ளடக்கிய ஒரு எடியூகேஷனல் ரீதியான, அதாவது கல்வி நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்ட வீடியோ இதுவாகும். இந்த நோக்கத்தை அடைவதற்காக இந்த வீடியோவை ஒரு தாய் எவ்வளவு வேதனைகளையும் இமோஷன்களையும் அனுபவிக்கின்றாள் ஒரு குழந்தையை பிரசவிப்பதற்காக என்ற இமோஷனுடன் இந்த சயின்டிஃபிக் ரீதியான வீடியோவை கண்டு கழியுங்கள். முதலாவதாக, ஒரு குழந்தை கருவுற்ற காலம் முதல் அந்த குழந்தை பிறக்கும் வரையான காலத்தை பல கட்டங்களாக பிரிக்கின்றனர் உயிரியல் ஆய்வாளர்கள். அதில் முதலாவது காலகட்டத்திற்கு கன்செப்ஷன் அண்ட் ஃபெர்டிலைசேஷன் காலம் என்று கூறுவர். இது சுமார் 1 லிருந்து 2 வாரங்கள் வரை நீடிக்கும். இதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் ஒரு பெண்ணின் மாதவிடாய் சக்கரம் குறித்து புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு மாதத்திற்கு ஒரு முறை ஒரு பெண்ணிற்கு மாதவிடாய் ஏற்படும். இந்த மாதவிடாய் என்பது ஒரு பெண்ணிற்கு அமைந்துள்ள ஓவரிஸ் எனப்படும் ஓவரிஸ் கிளான்ஸ், 2 ஓவரிஸ் கிளான்ஸ்கள் ஒரு பெண்ணிற்கு அமைந்துள்ளன. அந்த ஓவரிஸ் கிளான்ஸில் இருந்து ஒரு மாதத்திற்கு ஒரு கிளாண்ட் என்ற வகையில் ஒரு எக், அதாவது முட்டை, பலோப்பியன் டியூப் எனப்படும், அதாவது கருக்கற்றலில் அது கர்ப்பப்பையின் முக்கியமான ஒரு டியூபில் வந்து தங்கியிருக்கும். அடுத்த மாதத்தில் மற்ற ஓவரியிலிருந்து இன்னும் ஒரு எக் வந்து தங்கியிருக்கும். இந்த எக் இவ்வாறு தங்கியிருந்து அங்கு ஒரு ஆணின் ஒரு விந்து செல்லாவிட்டால் அது மாதவிடாயாக வெளியேறுகின்றது. ஆனால் இது எப்பொழுது இந்த எக் வரும் என்றால் மாதவிடாயில் மிட் பீரியட் என்று கூறுவார்கள். அதாவது மாதவிடாய் ஏற்பட்டு நடுப்பகுதியில், மாதவிடாயின் நடுப்பகுதியில்தான், அந்த காலகட்டத்தில்தான் இந்த எக் ஆனது இவ்வாறு பலோப்பியன் டியூப் என்ற அந்த கருக்கற்றல் பிரதேசத்தில் வந்து தங்கியிருக்கும். இப்பொழுது உங்களுக்கு இது பற்றிய ஒரு பேசிக்கான ஐடியா கிடைத்திருக்கும் என்று நினைக்கின்றோம். இவ்வாறு அந்த எக், அதாவது ஒரு எக், ஒரு ஓவரிஸ், 2 ஓவரிஸ்கள் இருக்கின்றன என்று கூறினோம். வலதுபுறம் ஒன்று, இடதுபுறம் ஒன்று. ஒரு ஓவரிஸிலிருந்து ஒரு மாதத்திற்கு ஒரு எக் என்று மாறி மாறி வரும். சில வேளை இரு ஓவரிஸ்களிலும் இருந்து 2 எக்குகள் வந்தால்தான் இரட்டை குழந்தைகள், அதாவது வெவ்வேறு தோற்றமுடைய இரட்டை குழந்தைகள் பிறப்பது. அது மாதிரி தான் சில வேளை ஒரே எக் கருவுற்றவுடன் அது பல எக்காக பல கட்டங்களாக பிரியும் போது ஒரே மாதிரியான ஒரே சாயலை உடைய இரட்டை குழந்தைகள் பிறப்பது என்பவை அரிதாக நடைபெறுகின்றன. அது குறித்து நாம் இந்த வீடியோவில் ஆராய அவசியம் இல்லை. பொதுவாக அநேகமாக இவ்வாறு கருவுறல் நடைபெறுகின்றது என்பதுதான் எமது நோக்கம். ஆகவே இவ்வாறு அந்த எக் வந்து பலோப்பியன் குழாயில் தங்கியிருக்கும் போது அந்த அதே சந்தர்ப்பத்தில் ஒரு ஆணினால் வெளியிடப்பட்ட விந்துகள் அந்த பலோப்பியன் குழாயை நோக்கி சென்றால் அதில் லட்சக்கணக்கான ஒரு உடலுறவின் போது இலட்சக்கணக்கான விந்துகள் ஒரு ஆணின் உடலில் இருந்து ஒரு பெண்ணின் உடலிற்கு வெளியிடப்படுகின்றன. அதில் அந்த இலட்சக்கணக்கான அல்லது கோடிக்கணக்கான விந்துகளில் ஏதோ ஒரு விந்து தான் இவ்வாறு ஒரு எக் அங்கு தங்கியிருந்தால் அந்த எக்கினை சென்று சந்திக்கும், அந்த முட்டையினை சென்று சந்திக்கும். அவ்வாறு சந்தித்த அந்த விந்து அந்த முட்டையினை துளைத்து கொண்டு உள்ளே நுழையும். இந்த செயற்பாட்டிற்குத்தான் கருவுறல் என்று குறிப்பிடப்படுகின்றது. ஆகவே அந்த எக் இருக்கும் அதே சந்தர்ப்பத்தில், அந்த எக் இருக்கும் அந்த காலகட்டத்தில் ஒரு ஆணின் விந்து, ஒரே ஒரு விந்து ஒரு எக்குடன், அந்த பெண்ணின் எக்குடன் சென்று துளைத்து கொண்டு நுழையும் அந்த ப்ரொசஸ் தான் கருவுறல் ஆகும். ஆகவே இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள், ஒரு ஆண் ஒரு சந்தர்ப்பத்தில் பல இலட்சக்கணக்கான எக், அதாவது ஸ்பெர்ம்ஸ் எனப்படும் விந்துகளை வெளியிட்ட போதிலும் அதில் ஏதோ ஒரு விந்து தான் அந்த ஒரே எக்குடன் தொடர்புற்று அது ஒரு குழந்தையாக மாறுகின்றது. இது இயற்கையின் விந்தையிலும் விந்தையான ஒரு விடயமாகும். இந்த ப்ரொசஸ் கருக்கற்றல் என்ற கருவுறல் என்ற இந்த ப்ரொசஸ் நடைபெற்றவுடன், அதாவது இதற்கு ஆங்கிலத்தில் ஃபெர்டிலைசேஷன் அல்லது கன்செப்ஷன் என்று கூறுவார்கள். இந்த ப்ரொசஸ் சுமாராக ஒன்றிலிருந்து 2 வாரங்கள் நீடிக்கும் என்று கூறினோம். இப்பொழுது அந்த ஆணின் அந்த விந்தில் காணப்படும் 23 டிஎன்ஏக்கள், டிஎன்ஏ குரோமோசோம்ஸ்கள் என்று சொல்லப்படும் நிறமூர்த்தங்கள் இருக்கும். ஒவ்வொரு மனிதனினும் ஒவ்வொரு செல்களிலும் இந்த நிறமூர்த்தங்கள் 23 சோடிகளாக, 23 நிறமூர்த்தங்கள் 46 சோடிகளாக இருக்கின்றன. ஆனால் இந்த விந்து செல்லில் 23 குரோமோசோம்கள் இருக்கும். அதே மாதிரி பெண்ணின் எக்கில் 23 குரோமோசோம்கள் இருக்கும். ஆகவே அவை இரண்டும் கருவுறும் போது இணையும். எனவேதான் அந்த ஆணின் தன்மைகளும் அந்த பெண்ணின் தன்மைகளும் ஒன்று சேர்கின்றன. அவ்வாறு ஒன்று சேர்ந்து அந்த கருவுறல் நடைபெற்ற பிறகு அந்த ஒன்று சேர்ந்து வளரும் அந்த கருவிற்கு சீகோட் என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடுவார்கள். இது அதாவது டிஎன்ஏக்களில் காணப்படும் குரோமோசோம்கள் 23 23 என்று 46 சோடிகள் ஒன்று இணைந்து வளர்வது ஆகும். இந்த காலகட்டம் எவ்வளவு காலத்திற்கு நீடிக்கும் என்றால் சுமார் 2 வாரங்கள் வரை, கருவுற்று 2 வாரங்கள் வரை சீகோட் என்ற நிலையில் அந்த கருவானது வளரும். அப்பொழுது அந்த கருவிற்கு ஒரு தோற்றம் ஒன்று இருக்க மாட்டாது. வெறுமனே முட்டையும் விந்துவும் ஒருங்கிணைந்து வளரும் ஒரு முழுமையான தோற்றமற்ற ஒரு உருவமாகத்தான் அது இந்த காலகட்டத்தில் காணப்படும். இதுதான் ஃபெர்டிலைசேஷன் ப்ராசஸின் முதலாவது காலகட்டமாகும். இப்பொழுது நாம் இரண்டாவது காலகட்டத்தினை பார்ப்போம். இதற்கு ஆங்கிலத்தில் எம்பிரியோனிக் டெவலப்மெண்ட் என்று கூறுவார்கள். இது சுமார் 3-லிருந்து 8 வாரங்கள் வரை நீடிக்கும். அதாவது 2 வாரங்களில் அந்த முதலாவது ஃபெர்டிலைசேஷன் என்ற அந்த கருவுறல் காலகட்டம் முடிவடைந்துவிடும். அதன் பிறகு மூன்றாவது வீக்கிலிருந்து இந்த எம்பிரியோனிக் டெவலப்மெண்ட் என்ற காலகட்டம் ஆரம்பிக்கும். இதில் என்ன நடைபெறும் என்றால் இது சுமார் 3-லிருந்து 8 வாரங்கள், அதாவது 3 வாரங்கள் தொடக்கம் 8 வாரங்கள் வரை நீடிக்கும். 8 வாரங்கள் என்றால் சுமார் 2 மாதங்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுதுதான் அந்த ஏற்கனவே அந்த முட்டையும் அந்த ஆணின் விந்துவும் பெண்ணின் முட்டையும் சேர்ந்து உருவான உருவமற்ற அந்த கருவானது மெல்ல மெல்ல உருவத்தை எடுக்க தொடங்கும். அதாவது முழுமையான உருவம் அல்ல, மெல்ல மெல்ல பேசிக்கான உருவத்தை எடுக்க தொடங்கும். இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் என்றால் ஸ்கின் ஃபார்மேஷன் எனப்படும் அந்த உருவத்திற்கான தோல் வளர்ச்சி, நர்வஸ் சிஸ்டம் எனப்படும் நரம்புகளின் வளர்ச்சி, அடுத்தது போன்ஸ் எனப்படும் எலும்புகளின் வளர்ச்சி, ஹார்ட், கிட்னிஸ் மற்றும் டைஜஸ்டிவ் சிஸ்டம் எனப்படும் சமிபாட்டு தொகுதிகளின் வளர்ச்சி, லங்ஸ், லிவர் போன்றவற்றின் அதாவது நுரையீரல் மற்றும் கல்லீரல் போன்றவற்றின் வளர்ச்சி அனைத்தும் இந்த காலகட்டத்தில் தான் நடக்கும். எனவே இந்த காலகட்டமானது மிகவும் முக்கியமாகும். ஒரு குழந்தை குழந்தை என்ற வடிவத்தை முதன் முதலில் எடுப்பது இந்த காலகட்டத்தில் தான். ஆகவே இந்த காலகட்டத்தில், அதாவது 3லிருந்து 8 வீக்ஸ் நடைபெறும் இந்த காலகட்டத்தில் ஒரு பெண்ணானவள், கருவுற்ற பெண்ணானவள் நிறைய சத்து உள்ள உணவுகளை உண்ண வேண்டும் என்று கூறுவார்கள். ஏனென்றால் இந்த குழந்தைக்கான முக்கியமான உறுப்புகள் இந்த காலகட்டத்தில் தான் ஹார்ட், பிரெயின் உட்பட ஸ்பைனல் கோட் உட்பட அனைத்து உறுப்புகளும் முதன் முதலாக வளர்ச்சி அடைய தொடங்குவது இந்த காலகட்டத்தில் ஆகும். அதாவது 3லிருந்து 8 வீக்ஸ், 3லிருந்து 8 வாரங்களில் ஆகும். அடுத்தது நாங்கள் பார்ப்போம் மூன்றாவது பீரியட் என்னவென்று. இதற்கு ஆங்கிலத்தில் ஃபீட்டல் டெவலப்மெண்ட் என்று கூறுவார்கள். ஃபீட்டஸ் என்பது இப்பொழுது உருவமுள்ள கரு என்று அர்த்தம். அந்த கருவிற்கு ஒரு உருவம் கிடைப்பது இந்த காலகட்டத்தில் ஆகும். இது எவ்வளவு காலம் நீடிக்கும் என்றால் 9 வாரங்கள் தொடக்கம் 40 வாரங்கள் வரை நீடிக்கும். அதாவது குழந்தை பிறக்கும் வரை இந்த காலகட்டம் நீடிக்கும். 40 வாரங்கள் என்பது சுமார் ஒரு 10 மாதங்கள் உள்ளடக்கிய காலமாகும். ஒரு குழந்தை ஒரு 10 மாதங்கள் தான் தாயின் வயிற்றில் தங்கியிருக்கும் என்று நாம் அறிந்துள்ளோம். ஆகவே இந்த ஃபீட்டஸ் பீரியட், ஃபீட்டஸ் என்றால் தமிழில் நாம் ஒரு உருவமுள்ள கரு என்று கூறலாம், உருவத்தை பெற்ற கரு என்று கூறலாம். இப்பொழுதுதான் இந்த 9 வீக்ஸ், அதாவது சுமார் 2 மாதங்கள் 2.5 மாதங்கள் கடந்த பின்னர் தான் அந்த கருவிற்கு உருவம் ஒன்று கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் தான் அது ஆனா பெண்ணா என்று கூட குறிப்பிட முடியும். ஆனால் ஆனா பெண்ணா என்று தீர்மானிப்பது உண்மையில் எந்த ஒரு தாய் தந்தைக்கும் எந்த ஒரு நாட்டின் ஒரு சட்டத்தை பொறுத்த வரையிலும் நல்லது, தெரிந்து கொள்வது நல்லது அல்ல என்பது எமது பொதுவான கருத்தாகும். ஆண் என்றாலும் சரி பெண் என்றாலும் சரி அது குழந்தைதான், அது ஒரு தாய் தகப்பனிற்கு அன்பான குழந்தைதான் என்ற மனநிலை இருக்க வேண்டும். சரி, தொடர்ந்தும் இது குறித்து பார்ப்போம். இந்த 9லிருந்து 40 வாரங்களில் மிக முக்கியமான பல வளர்ச்சிகளும் நடைபெறுகின்றன. இதில் என்னவென்றால் இப்பொழுதுதான் அந்த குழந்தைக்கு ஏற்கனவே ஹார்ட், கிட்னிஸ், பிரெயின் அனைத்தும் ஃபோமாக தொடங்கியிருக்கும் என்று கண்டோம். 9 வாரங்கள் கழித்து 40 வாரங்கள் வரையில்தான் அந்த ஹார்ட் பீட் என்பது தொடங்கும். இந்த ஹார்ட் பீட்டினை தாய் தனது குழந்தையின் ஹார்ட் பீட் துடிப்பதினை தாய் அப்பொழுது உணர்வாள். அது மாதிரி தான் மேலும் மேஜர் ஓர்கன்ஸ் எனப்படும் கைகள், கால்கள், விரல்கள் போன்றவையும் இந்த காலகட்டத்தில் வளரத் தொடங்கும். மற்றும் ஏற்கனவே உருவாகியிருந்த பிரெயின், ஹார்ட், லங்ஸ், கிட்னிஸ் போன்றவை இப்பொழுது அவற்றுக்கான ஒரு உருவத்தினை எடுக்கத் தொடங்கும். அதாவது ஹார்ட்டின் வடிவங்களை, அவற்றிற்கான வடிவங்களை எடுக்கத் தொடங்கும். ஆகவே இந்த காலகட்டம் தொடர்ந்து இவ்வாறே 9 வீக்கிலிருந்து 12 வீக் வரை இவ்வாறு நடைபெற்றவுடன் 13வது வீக், அதாவது 13வது வாரத்திலிருந்து என்ன நடைபெறும் என்றால் அந்த குழந்தை, அதாவது கருவுற்ற அந்த குழந்தையின் தோல் முழுமையாக வளரத் தொடங்கிவிடும். அடுத்தது அதன் கண்கள், கண் மடல்கள் மற்றும் நகங்கள் என்பவையும் மற்றும் அந்த குழந்தைக்கு தேவையான முடி என்பவையும் 13ஆம் வாரத்திலிருந்து வளரத் தொடங்கும். இதற்கு பிறகு 26வது வாரத்தில் என்ன நடைபெறும் என்றால், 26வது வாரத்திற்கு பின்னர் அந்த குழந்தை மூவ்மெண்ட் எனப்படும் அசைவுகளை காட்டத் தொடங்கும். இப்பொழுது தாய்க்கு சரியாக சுமார் 20வது வாரத்திலிருந்து தாயினால் உணர முடியும் குழந்தை அசைவதை. ஆகவே இந்த 27வது வாரத்திலிருந்து 40வது வாரம் வரை இப்பொழுது அது முழுமையாக ஒரு குழந்தை என்ற வடிவை எடுத்து விட்டது. ஒரு ஃபீட்டஸ் என்ற நிலையில், அதாவது ஃபீட்டஸ் என்றால் ஒரு வடிவமுள்ள குழந்தை என்று அழைக்கலாம். இப்பொழுது 27வது வாரம் தொடக்கம் அந்த குழந்தையினால் சத்தங்களை கேட்க முடியும். தனது தாயின் அதிர்வுகளை, தனது தாயின் அந்த அதாவது உணர்வுகளை கூட அதனால் புரிந்து கொள்ள முடியும். அந்த குழந்தை இப்பொழுது அது தூங்கவும் முடியும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். தூங்கவும் முடியும், தூங்கி விழிக்கவும் முடியும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். மேலும் இந்த 27வது வாரத்திலிருந்து 40வது வாரம் வரை மேலே நாம் குறிப்பிட்ட ஓர்கன்ஸ்கள், அதாவது உடற்பாகங்கள் மிகவும் விரைவாக வளரத் தொடங்கும். அடுத்தது இந்த குழந்தை நிறையும் ஒரு வாரத்திற்கு 0.5 பவுண்ட்ஸ் என்ற வகையில் கூடத் தொடங்கும். ஆகவே மிகவும் ஸ்பீடாக ஓர்கன்கள் வளரும் காலகட்டம் இந்த 27 வாரத்திலிருந்து 40 வாரங்கள் வரையான காலகட்டமாகும். எனவே இப்பொழுது 40 வாரங்கள் ஆகிவிட்டன என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது சுமார் 40 வாரம், அதாவது எக்ஸாக்டாக கூற வேண்டுமென்றால் 4வது பீரியட் ஆரம்பிப்பது 40 வாரம் சுமாராக இருந்தாலும், அதாவது 10 மாதங்கள் என்றாலும் சுமார் 37இலிருந்து 40 வாரங்கள் வரை என்று கணக்கிட்டுள்ளனர். எனவே பெரும்பாலான குழந்தைகள் 10 மாதத்திற்கு முன்னரே பிறக்கின்றன. ஆகவேதான் இதனை 37 வாரங்களில் இருந்து 40 வாரங்கள் வரை என்று கணக்கிட்டுள்ளனர். இதற்கு இந்த 4வது மிகப்பெரிய கட்டத்திற்கு லேபர் அண்ட் பர்த் பீரியட் என்று கூறுவர். அதாவது 37இலிருந்து 40 வாரங்கள் வரை லேபர் அண்ட் பர்த் பீரியட், அதாவது குழந்தை பிறக்கும் காலகட்டம், குழந்தை தாயின் வயிற்றிலிருந்து வெளியில் வரும் காலகட்டம் இதுவாகும். சுமார் 37 வீக்ஸ் ஆகும்போது, அதாவது 9 மாதங்கள் முடியும் போது அந்த தாய் அந்த குழந்தையை பிரசவிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் இயற்கையாகவே நடைபெறும். அந்த தாயின் யோனி மடலில் காணப்படும் பல பாகங்கள், அதாவது செர்விக்ஸ் என்று செரவிக்ஸ் என்று கூறுவார்கள், அது டைலேஷன் ஆகும். டைலேஷன் என்றால் அது அந்த குழந்தையை சரியாக பிரசவிப்பதற்கான ஒழுங்குகளை அது தானாகவே செய்து கொள்ளும். அடுத்தது அது லுப்ரிகேட் மற்றும் சாஃப்டாக மாறும். இதனூடாக சாதாரணமாக சுகப்பிரசவமாக பிறக்கும் குழந்தைகளுக்கு இது பொருந்தும். ஆனால் சிசேரியன் ஊடாக சிசேரியன் பண்ணி பிறக்கும் குழந்தைகள் இவ்வாறு அல்ல. சிசேரியன் பண்ணி குழந்தைகள் பிறக்கும் போதும் தாய்க்கு தாயின் அந்த யோனி மடலில் காணப்படும் சேர்விக்கல் டைலேஷன் என்பது நடைபெறும். அந்த இயற்கையான பிறப்புக்கான சுகப்பிரசவத்திற்கான அந்த அனைத்து ஏற்பாடுகளும் இந்த 37லிருந்து 40 வாரங்களில் நடைபெறும். அந்த குழந்தை சிசேரியன் மூலம் பிறந்த போதிலும் தாய்க்கு ஏதாவது ஒரு ஹை பிளட் ப்ரெஷர் போன்ற ஏதாவது ஒரு மெடிக்கல் கண்டிஷன் இருந்தால்தான் டாக்டர்கள் சாதாரணமாக இந்த சிசேரியனினை சிபாரிசு செய்வார்கள். இல்லாவிட்டால் சுகப்பிரசவமாகத்தான் அந்த குழந்தை பிறக்கும். எனவே சுகப்பிரசவமாக அந்த குழந்தை பிறப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுவது 37லிருந்து 40 வாரங்களுக்கு இடையிலாகும். அதுதான் அந்த தாயின் பிறப்புறுப்பில் சர்விக்ஸ் என்ற ஏரியா லூப்ரிகேட் ஆகி சாஃப்ட் ஆகி அந்த குழந்தை தலைகீழாக மாறியிருக்கும். தலைகீழாக தாயின் உடலிலிருந்து வெளியே வருவதற்கான அனைத்து தயாரிப்புகளும் இயற்கையாகவே நடைபெற்றிருக்கும் இந்த 37லிருந்து 40 வாரங்களில். அடுத்தது நாம் பார்க்க வேண்டியது ஆஃப்டர் the labour period என்பது. அதாவது ஆஃப்டர் the labour period என்றால் இந்த குழந்தை பிறந்தவுடன், இந்த குழந்தை இப்பொழுது பிறந்து விட்டது, தாயின் வயிற்றிலிருந்து சுகப்பிரசவமாக அல்லது சிசேரியன் மூலம் இந்த குழந்தை இப்பொழுது தாயின் வயிற்றிலிருந்து சுமார் 40 வாரங்கள் 10 மாதங்களில் வெளியே வந்துவிட்டது. இதற்குத்தான் ஐந்தாவது காலகட்டம், அதாவது ஆஃப்டர் the labour period அல்லது போஸ்ட் பார்ட்டம் பீரியட் என்று கூறுவார்கள். போஸ்ட் பார்ட்டம் பீரியட் என்பது இந்த குழந்தை பிறந்த உடனேயான அந்த காலகட்டத்தை, அதாவது சுமார் 40 வீக் தொடங்கும், அந்த 40 வீக்கில் 10வது மாதத்தில் தொடங்கும் அந்த காலகட்டத்தை குறிக்கின்றது. இப்பொழுது என்னவென்றால் இரு விடயங்கள், அந்த குழந்தை தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வந்தவுடன் இரு விடயங்கள் முக்கியமாக நடைபெற வேண்டும். அதில் முதலாவது விடயம்தான் உடனடியாக அந்த குழந்தையை தாயின் மார்பில் வைப்பார்கள். தாயின் மார்பில் வைத்து தாயின் அந்த பாலூட்ட செய்வார்கள். அது ஒன்று. அடுத்தது உடனடியாக அந்த குழந்தையை தாயின் அந்த சென்சேஷன் எனப்படும் அந்த ரிஃப்ளெக்ஸ், அதாவது தாய்க்கு இயற்கையாக நடைபெறும் அந்த ரிஃப்ளெக்ஸை அந்த குழந்தை புரிந்து கொள்வதற்காக தாயின் உடலின் மீது அந்த குழந்தை வைக்கப்படும். உடனடியாக இது சைல்ட் பேர்த்தின் பிறகு நடைபெறும் ஒரு ப்ராசஸாக இருக்கின்றது. அடுத்தது சைல்ட் பேர்த் நடைபெற்றவுடன் இன்னும் ஒன்று, இந்த குழந்தைக்கு சரியாக ஹார்ட் பீட் நடக்கின்றதா, சரியாக சுவாசம் நடைபெறுகின்றதா, மசல்கள், ரிஃப்ளெக்ஸ்கள், ஸ்கின் கலர் அனைத்தும் சரியாக இருக்கின்றதா என்று டாக்டர்கள் ஆய்வு செய்வார்கள். அனைத்தும் சரியாக இருக்கும் போது அந்த குழந்தையை தாயிடம் பிரஸ்ட் ஃபீடிங் எனப்படும் பாலூட்டுவதற்காக அனுமதிப்பார்கள். இதுதான் இந்த ஒரு குழந்தை கருவுற்றது முதல் ஒரு குழந்தை பிறக்கும் வரையான காலகட்டங்களும் அவற்றின் மிகவும் சுருக்கமான விளக்கங்களும் ஆகும். எனவே ஒரு தாயானவள் ஒவ்வொரு குழந்தையையும் எவ்வளவு கஷ்டப்பட்டு பிரசவிக்கின்றாள் என்கிற ஒரு இமோஷனான ஒரு மனநிலையுடன் நாம் இந்த சயின்ஸையும் நாம் தெரிந்து கொண்டிருப்போம் இந்த வீடியோவின் மூலம் என்று நினைக்கின்றோம். தொடர்ந்தும் இது மாதிரியான சைக்காலஜிக்கல் மோட்டிவேஷனல் வீடியோக்களுக்காக தமிழ் மொழியில் எளிய தமிழ் மொழியில் அறிந்து கொள்வதற்காக எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். உங்களுக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.